ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்க. எண்பது சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தை பற்றிய முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். செஞ்சேரி மலை ஏரியாவில் அமைஞ்சிருக்கிறதுங்க. இது தென்னந்தோப்புங்க. சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க தென்னந்தோப்புக்கு. பிஐபி வாய்க்கால் பாசனம் இந்த தோட்டத்துக்கு இருக்குங்க. ரோட் பேஸ்லேருந்து ரெண்டாவது நிலங்க இது. இது வந்து செஞ்சேரி மலை பக்கிட்ட தாங்க இருக்குது. அம்மாப்பட்டி கிராமத்தில் இருக்குங்க. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா கிணறு போர்வெல் எதுவும் இல்லைங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்து தோட்டத்தில் இருந்து தான் தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு தண்ணி தருவாங்க பக்கத்து தோட்டத்துக்காரங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம போர்வெல் போட்டுக்கோணுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிலத்துக்கு உண்டான விலை மட்டும்தான் சொல்கிறாங்க. இத்தனை தென்னை மரம் இருந்தாலும் நிலத்துக்கு உண்டான விலை தான் சொல்கிறாங்க. ஏன்னா மற்ற இது சுற்றி இருக்கிற ஏரியாலலாம் பார்த்திங்கன்னா எம்டி லேண்டே, காலி நிலமே இந்த விலைக்கு போயிட்டுருக்குங்க. இந்த நிலத்துலன்னு பார்த்திங்கன்னா தெ நிறையா தென்னை மரம் இருக்குங்க. நிறைய மரம் வந்து காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. நிறைய சில ம நிறைய மரம் காப்புக்கு வந்துருச்சுங்க. நல்ல என்ன சொல்கிறதுங்க, நிலத்தடி நீர் உள்ள நிலங்க. நல்ல நிலத்தடி நீர் உள்ள நிலம்தான் இதுங்க. சதுர வடிவிலான நிலம். பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. வாஸ்து பிரகாரம் நிலம் இருக்குங்க. நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க நிலம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் பாருங்கள். ஃபோ ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நேரில் போய் பாருங்கள். செஞ்சேரி மலை கிட்டங்க, அம்மாப்பட்டி கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க. எண்பது சென்ட்டுங்க, நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. தென்னந்தோப்புங்க. இந்த நிலத்தில் கிணறு போர்வெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நிறைய மரம் காப்புக்கு வ வந்துருச்சுங்க. ஈல்டு வந்துருச்சுங்க. நிறைய நிறைய மரம் ஈல்டு வர்ற கண்டிஷனில் இருக்குங்க. கொஞ்சம் மரம் ஈல்டு வந்துருச்சு, கொஞ்சம் மரம் ஈல்டு வர்ற கண்டிஷனில் இருக்குது. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா போய் பாருங்கள், விசாரிங்க. உங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.